இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா கோரிப்பாளையத்தில் வருது. ஒரு ரூமு, ஒரு அட்டாச் பாத்ரூம் தான் வரும். ஒன்று வெஸ்டர்ன் ஒன்று இருக்குது, ஒன்று இந்தியன் ஒன்று இருக்குது. கிச்சன் வந்து சீட் போட்டது. ஒத்தி அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் கேட்குறாங்க. வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். ஃப்ளோர் வந்து என்ன ஃப்ளோர்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஃப்ளோரில் வருது. ரொம்ப மெயினான ஏரியா, கோரிப்பாளையத்தில் வருது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். மூணு லட்சம் ஒத்தி அமௌண்ட்டு. பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து ரெண்டு பர்சன்டேஜ்.